ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மராத்தி இலக்கிய மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். மின்துறையை வலுப்படுத்த மாநிலங்களுக்கு முழு ஆதரவு அளிக்கப்படும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். உலகளாவிய சிக்கல்களுக்கு தீர்வு காண சர்வதேச அளவிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். தில்லியில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா கூறியுள்ளார். கத்தார் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, குரோவேஷியாவின் இவான் டோடிக் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொன்னூற்று எட்டாவது மராத்தி இலக்கிய மாநாட்டை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். அண்மையில் மராத்தி மொழிக்கு மத்திய அரசு செம்மொழி அந்தஸ்து வழங்கிய நிலையில் அதன் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையில் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. புதுதில்லி விஞ்ஞான் பவனில் மாலை நான்கரை மணிக்கு இந்த மாநாடு தொடங்குகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. இதில் மராத்திய இலக்கிய அறிஞர்கள், மொழி சார்ந்த நிபுணர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். மின்துறையை வலுப்படுத்த மாநிலங்களுக்கு மத்திய அரசு முழு ஆதரவு அளிக்கும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய மாநில அதிகாரிகள் பங்கேற்ற மண்டல கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இதில் பேசிய அமைச்சர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைப்பதில் மின்துறையின் பங்கு மிக முக்கியமானது என்றும், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, அணுசக்தி ஆதாரங்களை ஒருங்கிணைப்பது அவசியம் என்றும் தெரிவித்தார். மின்துறையின் நீடித்த வளர்ச்சிக்கான கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு மனோகர்லால் கூறினார். உலகளாவிய சிக்கல்களுக்கு தீர்வு காண சர்வதேச அளவிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ஜோஹன்னஸ்பர்கில் ஜி இருபது வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், உலக அளவில் கடினமான அரசியல் சூழல் காணப்படும் நிலையில் பல்வேறு துறைகளில் அதன் தாக்கம் உள்ளதாக தெரிவித்தார். சர்வதேச நலனுக்கான செயல் திட்டங்கள் சிலரது குறுகிய சிந்தனைகளால் பாதிக்கப்படக்கூடாது என்றும், நாடுகளுக்கிடையேயான பிரச்சினைகளுக்கு சுமூகமான முறையில் தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் திரு ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். முன்னதாக தென்னாப்பிரிக்க அதிபர் திரு சிரில் ராமபோசாவை சந்தித்து அவர் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தினார். ரஷ்யா, பிரேசில், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடனும் திரு ஜெய்சங்கர் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஆந்திர மாநில மிளகாய் விவசாயிகளின் நலனுக்காக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இது தொடர்பாக அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடுவுடன் காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். மிளகாய் விலை கடந்த ஆண்டை விட குறைந்திருக்கும் நிலையில் அதன் தாக்கம் விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று திரு சந்திரபாபு நாயுடு அப்போது கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த மத்திய வேளாண் அமைச்சர் ஏற்றுமதியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது காசி தமிழ்ச்சங்கமம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் சிறை கைதிகளும் புனித நீராட அம்மாநில அரசு ஏற்பாடு செய்துள்ளது. நீராட விரும்பும் கைதிகளுக்கு சிறை வளாகத்திலேயே திரிவேணி சங்கமத்தின் புனித நீர் தொட்டிகளில் நிரப்பப்படும் என்று அம்மாநில அரசு கூறியுள்ளது. இந்த நடைமுறையை லக்னோவில் உள்ள ஆதர்ஷ் சிறையில் மாநில சிறைத்துறை அமைச்சர் திரு தாராசிங் சௌஹான் நேற்று தொடங்கி வைத்தார். கும்பமேளா இந்த வாரத்துடன் நிறைவடைய உள்ள நிலையில் நெரிசலை கையாளும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தை அமல்படுத்த தில்லி அரசு முடிவு செய்துள்ளது. புதிதாக பதவியேற்ற அரசின் முதலாவது அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டது. கூட்டத்திற்குப் பின் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா, மத்திய அரசின் ஐந்து லட்சம் ரூபாயுடன் தில்லி அரசு ஐந்து லட்சம் ரூபாய் பங்களிப்பை வழங்கும் வகையில் இத்திட்டத்திற்கு ஒருமனதாக ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கூறினார். இதற்கான நடைமுறைகள் விரைந்து முடிக்கப்பட்டு இத்திட்டம் செயல்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் இத்திட்டம் அமல்படுத்தப்பட்ட போதும் தில்லியில் முந்தைய ஆம் ஆத்மி அரசு இதை அமல்படுத்தாததால் தில்லி மக்கள் இதுவரை இதன் பலன்களை பெற முடியவில்லை என்று அவர் தெரிவித்தார். மகளிருக்கு மாதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்குவது தொடர்பான பிஜேபியின் தேர்தல் வாக்குறுதி குறித்து விரைவில் முடிவு மேற்கொள்ளப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் திருமதி ரேகா குப்தா கூறினார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை அமல்படுத்த தில்லி அரசு ஒப்புதல் அளித்திருப்பதற்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதனிடையே புதிதாக பொறுப்பேற்றுள்ள தில்லி அமைச்சரவையில் அமைச்சர்களுக்கான இலாக்கா பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மும்பை பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் இருக்கையை அரசு நிறுவ உள்ளதாக மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் கூறியுள்ளார். அரசியல் சாசனத்தின் எழுபத்தைந்தாவது ஆண்டை குறிக்கும் வகையில் மும்பை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற விழாவில் பேசிய அவர், அம்பேத்கரின் பங்களிப்புகள் மற்றும் அவரது தொலைநோக்கு பார்வை குறித்த ஆய்வை ஊக்கப்படுத்த இப்பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் இருக்கை நிறுவப்படும் என்றார்.
அண்ணல் அம்பேத்கர் இதே பல்கலைக்கழகத்தில் பயின்று பின்னர் அரசியல் சாசன சிற்பியாக மாறியதாக அவர் தெரிவித்தார். பின்னர் மும்பையில் தூய்மைப் பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியிலும் அமைச்சர் பங்கேற்றார். மீனவர்கள் நலனுக்கான என் எஃப் டி ஏ இணையதளத்தில் மீனவர்கள் அனைவரும் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று மத்திய மீன்வளத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய பிரதேசத்தின் இந்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்த தளத்தில் பதிவு செய்வது தொடர்பாக நாடு தழுவிய விழிப்புணர்வு இயக்கம் நாளை வரை நடைபெறுவதாக தெரிவித்தார். விண்ணப்பங்களை திரட்டுதல் ஆகியவற்றுடன் தேசிய மீன்வள டிஜிட்டல் தளத்தில் பதிவு செய்வதற்கான நாடு தழுவிய சிறப்பு பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்கிறது. இதில் மீனவர்கள் பதிவு செய்து கொள்வதை ஊக்குவிக்க மாநில மீன்வளத்துறைகள், தேசிய மீன்வள மேம்பாட்டு வாரியம், பொது சேவை மையங்கள் ஆகியவற்றுடன் இணைந்து இந்த இயக்கம் செயல்படுத்தப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் சுமார் மூன்று கோடி மீனவர்கள் உள்ளதாகவும் இதுவரை இந்த தளத்தில் பதினெட்டு லட்சம் பேர் பதிவு செய்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த தளத்தில் பதிவு செய்வதன் மூலம் மத்திய அரசின் நலத்திட்ட பலன்களை மீனவர்கள் எளிதில் பெற முடியும் என்றும் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்று வரும் காசி தமிழ்ச் சங்கமத்தில் ஏற்பாடுகள் மிகச் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதில் பங்கேற்றுள்ள மாணவர்கள் தெரிவித்தனர். இதற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக அவர்கள் எமது செய்தியாளரிடம் கூறினர்.
நாங்கெல்லாம் வந்துட்டு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கோம். சென்ட்ரல் யூனிவர்சிட்டி கீழே வரக்கூடிய காலேஜஸ்ல படிச்சுட்டு இருக்கோம். நிறைய பசங்க, கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான பசங்க சொல்ல போனா வந்துட்டு காசி தமிழ் சங்கமம் வந்துட்டு ஏற்பாடு பண்ணி அந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் லிங்க் அந்த வழியா வந்துட்டு எங்களை ரிஜிஸ்டர் பண்ண வச்சு அகாமடேஷன்லாம் சூப்பரா இருந்தது. நாங்க காசியில விஸ்வநாதரை பார்த்துட்டு பிரயாக்ராஜ் மகாகும்பத்துக்கு வந்திருக்கோம். நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு வந்து நடக்கக்கூடியது இது. இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஸ்பெஷலா இருக்கு சொல்ல வந்துட்டு ஐஆர்சிடிசி மோடிஜிக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அவருக்கு நிறைய நன்றிகள் சொல்ல விரும்புறேன்.
நாங்க வந்து நேஷனல் சன்ஸ்கிருத் யூனிவர்சிட்டி திருப்பதியில இருந்து வந்திருக்கோம். இங்க இவ்ளோ கூட்டம் இருந்தாலும் இவ்ளோ சேஃபா எங்களை வந்து பாத்துக்கிட்டாங்க. Thank you so much Kashi Tamil Sangam.
அமெரிக்க புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ யின் இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த திரு காஷ் பட்டேல் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதற்காக செனட்டில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் அவர் ஐம்பத்தோரு வாக்குகள் பெற்று தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு எதிராக நாற்பத்து ஒன்பது வாக்குகள் பதிவாகியிருந்தன. கத்தார் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, குரோவேஷியாவின் இவன் டோடிக் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை இரண்டு ஆறு, ஆறு மூன்று, பத்து எட்டு என்ற செட் கணக்கில் எல் சால்வடாரின் மார்செலோ, குரோவேஷியாவின் மேட் பாவிச் இணையை வென்றது. புரோ ஹாக்கி லீக் போட்டியில் ஆடவர் பிரிவில் இந்தியா இன்று அயர்லாந்தையும் மகளிர் பிரிவில் ஜெர்மனியையும் எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மராத்தி இலக்கிய மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். மின்துறையை வலுப்படுத்த மாநிலங்களுக்கு முழு ஆதரவு அளிக்கப்படும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். உலகளாவிய சிக்கல்களுக்கு தீர்வு காண சர்வதேச அளவிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். தில்லியில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா கூறியுள்ளார்.
கத்தார் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, குரோவேஷியாவின் இவான் டோடிக் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.